வணக்கம் ஐயா.
என்ன பார்க்கவா நிக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
இல்ல இல்ல, தனியா உங்ககிட்ட பேசணும்.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. இவங்க எல்லாம் நமக்கு வேண்டியவங்க தான்.
தப்பா எடுத்துக்காதுங்க ஐயா. நீங்க பேசுனதுல திருக்குறளுக்கு கொடுத்த விளக்கம் தப்பா இருக்குதுங்க ஐயா.
யோ, யார பத்தி என்னையா பேசுற?
ஸ்ரீ, ம் ம் நீங்க சொல்லுங்க.
பொறிவாயில் ஐந்தவித்தான், அதுக்கு நீங்க சொன்ன விளக்கம் சரியில்லைங்கய்யா.
ஏய்,
பேசிக்கிட்டு தள்ளி விடுறேன். ஐயா ஐயா ஐயா, இந்தா கை கொடுங்க, கை கொடுங்க. வாங்க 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 வாங்க. அடிபட்டுச்சாயா? போங்க அந்த பக்கம். வாங்கய்யா, வாங்க வாங்க. இப்படி எல்லாத்துக்கும் அடிதடின்னு போய் தான் நமக்கு கெட்ட பேராயிருக்கு. அவன் கேட்டதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு அனுப்புனா நமக்கு பதில் தெரியலேன்னு அர்த்தம். அவன் சொன்னது சரின்னு நம்ம ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். பக்த கோடின்னு சொல்லிக்கிற நாம அடிதடியில இறங்குனா அவமானம் நமக்கு இல்ல, நாம வணங்குற கடவுளுக்கு தான். உன் பேர் என்ன?
ஜான்.
ம், ஜான்னு சொன்ன?
யோவான். தமிழ்ல சொன்னேன்.
ம், எந்த ஊரு?
தேனி பக்கம்.
ம், உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் யார் தெரியுமா? என் அனுபவம் தெரியுமா? எழுநூத்தி எண்பதாவது மீட்டிங் இது. அரபு நாடுகளை தவிர எல்லா நாட்டையும் பேசியிருக்கேன். அங்க நான் இல்லைன்னு வச்சுக்க, உன் நிலைமை என்ன இருக்குன்னு தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. பொது இடத்துல கொஞ்சம் பார்த்து பேசணும், புரிஞ்சுதா?
அதைத்தாயா நானும் சொல்றேன், நீங்களும் பார்த்து பேசணும். எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது நல்லதுங்கய்யா.
நிறுத்துப்பாங்க.
அவியாய் அவியுமாகி அருக்கமாய் பெருக்கமாகி பாவியர் பாவம் தீர்க்க பரமனே பிரம்மனாகி. பிரம்மன் என்பதற்கு பெருமை என்று பொருள். எல்லா பெருமைக்கும் உகந்த கடவுளை பிரம்மன் என்று அழைப்பது பொருந்தும் என்பது ராமானுஜர் விளக்கம். ஐம்புலன்களை அடக்க வேண்டிய நிலை கடவுளுக்கு இல்லை. அடக்கினால் அது கடவுளும் இல்லை. பொறி என்பது கருவி, அதாவது சிலுவையாகிய பொறியில். சிலுவை பொறியில் பொய் தீர்த்த அந்த கடவுளின் நெறியில் நிற்பவர்கள் நீடு வாழ்வார்கள் என்று அர்த்தம். நீடு வாழ்வு என்றால் சிவப்பதவி என்று அர்த்தம். வைணவத்தில் வைகுண்டம். மரணமில்லா பெருவாழ்வுன்னு ராமலிங்க அடிகளார் சொன்னது. பைபிள் சொல்வது நித்திய ஜீவன். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐம்புலன்களை பலியாக்கின அந்த ஆற்றலுக்கு இந்திரனே சாட்சி. விசும்பாகிய வானத்தில் தோன்றிய இந்திரன். இந்திரன் என்றால் தலைவன் என்று பொருள். ராஜாக்களுக்கு தலைவன் ராஜேந்திரன், கஜங்களுக்கு தலைவன் கஜேந்திரன், நரர்களுக்கு தலைவன் நரேந்திரன். விசும்பாகிய வானத்தில் தோன்றிய தேவதூதன் என்று அர்த்தம்.